திருமருகல் என்னும் ஸ்தலத்தை பற்றிய பாடல். இது ரெண்டாம் திருமுறை. இந்த பதிகத்தினுடைய வரலாறு உங்களுக்கு எல்லாரும் தெரியும். விடந்தீர்த்த பதிகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பற்றிய வாளரவின் விடம் தீருமாறு பனைமருகல் பெருமானை பாடலுற்றார். திருஞான சம்பந்த பெருமான் இந்த பதிகத்தை பாடுற பொழுதே அந்த வணிகன் விடம் பாம்பு தீண்டப்பட்டு இறந்து போனான் இல்லையா, அந்த விடம் நீங்க வேண்டும் என்ற குறிப்போடவே பாடியிருக்கிறார். சேக்கிழார் அப்படி சொல்லியிருக்கிறார். பற்றிய வாளரவின் விடம் தீருமாறு பனைமருகல் பெருமானை பாடலுற்றார். இது எதுக்காக அப்படின்னு கேட்டால், காரிகையால் தனக்கு நல்க. திருஞான சம்பந்தர் எல்லா இடத்துலையும் போனார், தல வழிபாடு செய்தார், அங்கே இறைவனை புகழ்ந்து பாடினார். ஒரு சாதாரண ஒரு பெண்ணினுடைய வருத்தத்தை மனத்திலே வைத்து அந்த வருத்தம் தீர வேண்டும் என்பதற்காக ஒரு பாட்டு பாடினது, ஒரு பதிகம் பாடினது இந்த பதிகம். அதனால் இந்த பதிகத்துக்கு ஒரு தனிச்சிறப்பு உண்டு. அவரே சொல்கிறார். அந்த வணிக பெண்ணின் மேலே இவருக்கு இறைவனுடைய திருவருளாலே ஒரு இரக்கம் பிறந்தது. சாதாரண இதை போல இருக்கிறவங்க அவங்க பாட்டில் வழிபாடு செய்யறவங்க போயிட்டே இருப்பாங்க, வழியில் என்ன நடக்குது நடக்குதுன்னு அதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. சில சில இடங்கள்ல இப்படி நிகழும். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவிநாசிக்கு வந்தபொழுது நடந்தது இல்லையா, அந்த மாதிரி இது நடந்திருக்கிறது. கற்றவர்கள் தொழுதேத்தும் காழிவேந்தர் கருணையினால் காரிகையால் தனக்கு நல்க பற்றிய வாளரவின் விடம் தீருமாறு பனைமருகல் பெருமானை பாடலுற்றார் அப்படின்னு சொல்லி எப்படி பாடினார் என்பதை இந்த பதிகத்தையே அப்படியே எடுத்து காட்டியிருக்கிறார் சேக்கிழார். உடையானே தகுமோ இந்த ஒள்ளிழையாள் உள்மெலிவு என்று எடுத்து பாட அப்படின்னு சொல்றார். இதான் இந்த பதிகத்தில் அதுதான் இருக்குது. ஆனால் பதிகத்தை பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணினுடைய துயரத்தை கருதி பாடப்பட்ட குறிப்பு கிடையாதுங்க. இதில் குறிப்பு என்ன இருக்குதுன்னு கேட்டால், ஒரு அகப்பொருள் துறையில் பாடின மாதிரி குறிப்பு இருக்குது. அகப்பொருள் துறையில் பாடின மாதிரி குறிப்பு இருக்குது. ஆனால் வரலாறு என்னமோ இதுதான். அதை அப்போ திருஞான சம்பந்த சுவாமிகள் ரெண்டும் பொருந்துற மாதிரி அகப்பொருள் துறை அமைய பாடுற மாதிரியும் பாடியிருக்கிறார். வணிகப் பெண்ணின் துயரம் தீருமாறு வணிகப் பெண்ணின் துயரத்தை எடுத்து பெருமானிடத்தில் கூறி தீருமாறு பாடியிருக்கிறார். சடையா எனுமால் சரண்ணி எனுமால் விடையாய, இதுக்கெல்லாம் பொருள் வேண்டியது இல்லைங்க. சரண்ணா புகழ், நீ தான் புகலிடம், வேறு புகலிடம் இல்லை அப்படின்னு அர்த்தம். விடையாய் எனுமால் வெறுவா விழுமால் மடையார் கோவளை மலரும் மருகல் உடையாய் தகுமோ இவள் உள் மெலிவே. இந்த இவள் உள் மெலிவு அப்படிங்கிறது மட்டும் எடுத்துக்கொள்ளுங்க. இந்த வரலாற்றின்படி பார்த்தா திருஞான சம்பந்தமூர்த்தி சுவாமிகள் முன்னால் நிற்கிற வணிகப் பெண்ணை காட்டி இவள் உள்மெலிவு தகுமோ, இவள் உன்னை எப்படியெல்லாம் புகழ்ந்து பாடுகிறாளே. இதே மாதிரி அங்கே பாட்டிருக்குது, இவர் பாடிருக்கார் சேக்கிழார் சுவாமி பாடியிருக்கிறார். சடையானை எவ்வுயிர்க்கும் தாயானானை சங்கரனை அப்படின்ட்டு பாடியிருக்கிறாரு.
அப்போ இவள் என்பது முன்னால் நிற்கிற வணிக பெண்ணை காட்டி திருஞான சம்பந்த சுவாமிகள் பாடின மாதிரி இருக்குது. நான் ரெண்டாவது ஒரு கருத்து சொன்ன பாருங்க, அகப்பொருள் துறை அமைந்த கருத்து. அகப்பொருள் துறை அமைந்த கருத்து என்ன அப்படின்னு கேட்டால், ஒரு பெண்ணு சிவபெருமானிடத்தில் மனத்தை செலுத்தி விட்டாள். சிவபெருமானுடைய திருவருள் இன்னும் கிடைக்கவில்லையே கிடைக்கவில்லையே என்று தினந்தோறும் அவளுடைய அவனுடைய பெயரை சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிறாள். அந்த பெண்ணினுடைய தாய், தாய் என்பது செவிலித்தாய். பெரும்பாலும் அகப்பொருளில் செவிலித்தாய் தான் வச்சு பேசுவாங்க, நற்றாயை பேசுகிறதே கிடையாது. பழைய காலத்து குடும்பத்தில் அந்த நற்றாயினுடைய இடம் இருக்குது பாருங்க, அது ரொம்ப ஒதுக்கி வைக்கப்பட்ட இடம் மாதிரி, அது எதுலேயும் வந்து கலந்துக்க மாட்டான். எல்லாமே அந்த செவிலித்தாய் தான். அந்த மாதிரி செவிலித்தாயின்றே வைத்துக்கொள்வோம். இந்த செவிலித்தாய் அந்த பெண்ணினுடைய துயரம் பொறுக்க மாட்டாமல், பெருமானே இவள் உன்னையே நினைத்து கொண்டு எப்பொழுதும் உன்னுடைய புகழையே பேசிக்கொண்டிருக்கிறாளே, இவளுக்கு நீ அருள் செய்ய மாட்டாயா அப்படின்னு அந்த தாய் கேட்குற மாதிரி இருக்கு. ஆக இந்த வரலாற்றுக்கும் பொருந்த, அப்புறம் பக்தி நெறியை அகப்பொருள் துறையில வைத்து பாடுகின்ற இலக்கிய மரபுக்கும் பொருந்த இந்த பதிகம் அமைந்திருக்கிறது. மேலே பார்க்கலாம். சிந்தாய் எனுமால், சிந்தாய் சிந்தனையிலே உள்ளவனே, சிந்தையிலே உள்ளவனே என்ற அர்த்தம். இன்னொரு பொருள் சிந்தாதவனே அப்படின்னு அர்த்தம். சிந்தாதவன்னா சிந்துதல்னா கெடுதல்னு அர்த்தங்க. சிந்தாதவனே கெடாதவனேன்னு அர்த்தம். சிந்துதல் என்பதுக்கு கெடுதல் அழிதல் என்ற பொருள் இல்லாமல் குறைதல் என்பது ஒரு பொருள் உண்டு. அதாவது தமிழில் ஒரு செய்யுள் என்று சொன்னால் நான்கு சீர்களை கொண்ட அடியாக இருக்க வேண்டும். அதுதான் இயல்பான அடி, அளவடி அப்படின்னு அர்த்தம். அதை விட ஒரு சீர் குறைஞ்சா சிந்தடின்னு பேர், இன்னொரு சீர் குறைஞ்சா குரலடின்னு பேர். அப்போ சிந்து என்பதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டால் இயல்பாக இருக்க வேண்டிய அளவில் கொஞ்சம் குறைஞ்சது அப்படின்னு அர்த்தம். பழைய காலத்தில் அரண்மனையில் வேலைக்காரர்கள் வச்சுருப்பாங்க. அதில் இந்த மாதிரி குள்ளர்களாக இருக்கிற ஆளுகளை கூட வேலைக்கு வைப்பாங்களாம். அந்த வேலைகளை குரலும் சிந்தும் அப்படின்னு சொல்லி, குரல்னா ரொம்ப உயரம் குட்டை, சிந்துன்னா அதை விட இன்னும் கொஞ்சம் அளவான உயரம் இல்லைன்னு அர்த்தம். அந்த மாதிரி இருக்கிறவங்கள வேலைக்கு வைப்பாங்களாம். அப்போ பெருமான் சிந்து என்ற நிலைக்கு வர்றவன் இல்லை, அளவு என்ற நிலையில் இருப்பான், அதை விட மேலே போவான். ஆனால் அதை விட்டு கீழே இறங்குற வழக்கம் கிடையாது அப்படிங்கிறது ஒரு பொருளுக்கு வைக்கலாம். சிந்தாய், அப்போ சிந்தனை, சிந்தையிலே இருப்பவனே, சிந்தாதவனே, சிந்து என்ற நிலையிலே இறங்காதவன், அளவு என்ற நிலையிலும் அதுக்கு மேலேயும் இருப்பவனே என்று கீழே இறங்க மாட்டாதவன், அப்படி ஒரு பொருள்படும். சிந்தாய் எனுமால், சிவனே எனுமால், முந்தாய் எனுமால். முந்தன் எல்லாருக்கும் முற்பட்டவன் அர்த்தம். சிவபெருமானுக்கு முந்தன்னு பேர். புந்தியே மனமதென்றும் மனமதி புந்தி என்றும் சிந்தையை சீவன் என்றும் சீவனை முந்தன் என்றும். இது சிவஞான சித்தியார் சிவபெருமானை முந்தன்கிற பெயரால் சொல்றது உண்டு. முந்தன்னா முற்பட்டவன் அப்படின்னு அர்த்தம். முந்தாயனுமால் முதல்வாயனுமால் கொந்தார் கோவலை குலவும் மருகல் எந்தாய் தகுமோ இவள் ஏசரவே. எந்தாய் எந்தை என்ற சொல்லு விழியேற்று எந்தாய் என வந்தது. எம் தாயின்னு அர்த்தம் பண்ண வேண்டாம். எந்தை, எந்தைன்னா என்னுடைய தந்தைன்னு அர்த்தம். அது ஆய் என்னும் விழியேற்றா எந்தாய் அப்படின்னு வரும். விழி போகிறது எந்தையே என்று வரலாம், எந்தாய் என்று வரலாம். அந்த மாதிரி வந்தது. எம் தாயே என்று வர்ற இடம் வேற, இந்த இடத்துல அப்படி வைக்க வேண்டாம். அரையார் கழலும் அரை ஒலித்தல் அழல்வாயறவும் பிறையார் சடையும் உடையாய் பெரிய மறையார் மருகல் மகிழ்வாய் இவளை இறையார் வளைகுண்டு எழில் ஒவ்வினையே. நான் சொன்ன பாருங்க, அகப்பொருள் துறை அமைந்த பாட்டுன்னு. இந்த இந்த வரி அதுக்கு சரியா போச்சு. இறையார் வளைகொண்டு எழில் ஒவ்வினையே அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டால், அந்த பெண்ணு சிவபெருமானிடத்துல மனத்தை செலுத்தி ஊன் உறக்கமின்றி உடம்பு மெலிஞ்சு போறா. உடம்பு மெலிஞ்சு போனதுனால கையில் இருக்கிற வளை கழண்டு விழுந்து போகுது. உடம்பு மெலிதிருந்தாலே அவளுக்கு இயல்பாக இருந்த உடம்பின் அழகும் கெட்டு போகுது. அப்போ இறையார் வளைகொண்டு எழில் வவ்வினை நீ கவர்ந்து கொண்டாய் அப்படின்னு பாடுற பொழுதுதான் இது அகப்பொருள் துறை அமைந்த பதிகம் அப்படிங்க தெரியுது. அதே சமயத்தில் இந்த வரலாற்றுக்கும் பொருத்தமாக அந்த பதிகத்தை அமைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதை விட்டு இங்கே இருக்கிற வணிக பெண்ணுடைய உடம்பு அழகை வவ்விக்கொண்டாய், வளையல் கழண்டு விழுமாறு பண்ணிவிட்டாய் அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பில்லை. இறையார் வளை கொண்டு எழில் ஒவ்வினையே ஒலி நீர் சடையில் கறந்தாய், கங்கை நீரை சடையிலே கொண்டு உலகம் பலி நீ திரிவாய், பலி பிச்சை, பிச்சையேற்று உலகம் முழுவதும் திரியறான். பழியில் புகழாய், பிச்சை ஏற்றாலும் கூட உனக்கு பழிப்பில்லை, புகழ்தான் இருக்குது. அது சொல்றார், பழியில் புகழாய் மலிநீர் மருகல் மகிழ்வாய் இவளை மெலி நீர்மயல் ஆக்கவும் வேண்டினையே. இவள் மெலியும் தன்மை உடையவளாக ஆக வேண்டும் என்று நீ விரும்பினாயோ? வேண்டினை, வேண்டுதல்னா விரும்புதல், வேண்டினையே விரும்பினாயோ? என்னவென்று விரும்பினாய்? இவளை மெலி நீர்மையல், நீர்மையன் தன்மை, மெலிந்து போகும் தன்மை உடையவளாக ஆகும்படி நீ விரும்பினாயா? அது கருத்து என்னன்னு கேட்டா, உலகத்துல எது நடந்தாலும் நீ நினைச்சபடி தானே நடக்குது, நீ விரும்பினபடி தானே நடக்குது. அப்ப இந்த வணிகனை பாம்பு கடிக்க வேணும்னு நீ விரும்பின, அதனாலே தன் கணவனாக வரப்போகின்றவனை இழந்து இவள் வருந்தி மெலிய வேண்டும் என்று நீ விரும்பினை போலும், இப்படி நீ விரும்பலாமா அப்படிங்கிறது அதுக்கு குறிப்பு. எனவே அந்த விருப்பத்தை விட்டு இவளுக்கு அருள் செய் அப்படிங்கிறது கருத்து. மெலி நீர்மையல் ஆக்கவும் வேண்டினையே. துணி நீல வண்ணம் முகில் தோன்றியன்ன மணி நீலகண்டம்.
நீலமணி போன்ற கண்டம், மணி நீலகண்டம், நீலமணி கண்டம் அப்படி மாற்றிக்கோணும். நீலமணி போன்ற கழுத்து. அந்த கழுத்துக்கு ஒரு ஓமை சொல்றாருங்க. நீல வண்ணம் முகில் தோன்றி என்ன. நீல வண்ண முகில், முகில்னா மேகம். மேகம் எப்படி இருக்கும்? கருப்பாக இருக்கும். நீல வண்ணமாக ஒரு மேகம் இருந்தால் எப்படி இருக்கும்? அதை மாதிரி இருக்குது பெருமானுடைய கழுத்து. இதான் இல்பொருள் ஓமைன்னு சொல்லுவாங்க. நீல நிறமுடைய மேகம் இருக்கல, செந்நிறமுடைய மேகம் இருக்கும், வெண்ணிறமுடைய மேகம் இருக்கும், கருநிறமுடைய மேகம் இருக்கும், நீல நிறமுடைய மேகம் இருக்காது. இது நீல நிறமுடைய மேகம் போன்ற கழுத்து அப்படின்னு சொல்கிறார். அதெல்லாம் இல்பொருள் ஓமைன்னு சொல்ல வேண்டும், அபூத ஓமைன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லாட்டா இன்னொரு சமாதானம் வச்சுக்கோணும். நீளத்துக்கும் கருப்புக்கும் அதிக வித்தியாசம் இல்லை. இல்லை, அழுத்தமான கருப்பாக இருந்தால் கருப்பு, கொஞ்சம் கருப்பு கம்மியாக இருந்தால் நீலம். அதனால் நீலம் என்பதும் கருப்பு என்பதும் ரெண்டும் ஒன்று தான். கருமேகம் என்பதை இவர் நீலமேகம்னு பாடிட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பாருங்க, துணி நீல வண்ணம் முகில் தோன்றி, வண்ணம் முகில் தோன்றி என்ன, வண்ணம் முகிலில் தோன்றி என்ன அர்த்தம் பண்ணப்படாது. வண்ண முகில், அந்த இம் இருக்கு பாருங்க, அது இசைத்தமிழில் இந்த மாதிரி சில இடங்களில் ஒற்று விரிந்து வருங்க. துணி நீல வண்ணம் முகில் தோன்றி என்ன, துணி நீல வண்ண முகில் தோன்றினார் போன்ற மணி நீலகண்டம், அவ்வளோதான். அந்த இம்முக்கு அங்கே பொருள் இல்லை. வண்ணம் முகிலில் தோன்றினார் போலன்னு பிரிச்சிடாதீங்க. அந்த இம்மு இசைத்தமிழ் காரணமாக விரிவு விரிந்து நின்றது அப்படின்னு அர்த்தம் பண்ணும். கனி நீல வண்டார் குழலாள் இவள்தன் அணி நீல ஒண்கண் அயர்வாக்கினையே. கனி நீல வண்டார், கனி கண்ணுதல் என்றால் கருதுதல்னு அர்த்தம். அதான் கனி என வந்தது. கருதத்தக்க நீல நிறமுடைய வண்டுகள் பொருந்துகின்ற குழலினை உடைய இவளுடைய அணி நீல ஒண்கண் அந்த அழகினை சிந்தும்படியாக இழந்து போகும்படியாக ஆக்கிவிட்டாயே என்ற அர்த்தம். பலரும் பரவப்படுவாய் சடைமேல் மலரும் பிறையொன்று உடையாய் மருகல் புலருந்துணை புலருந்தனையும் துயிலாள் புடை போந்து அலரும்படுமோ அடியாள் இவளே. இந்த பாட்டும் கூட அகப்பொருள் துறைக்கு அமைந்த பாட்டு, இந்த வரலாற்றுக்கு அமைந்த பாட்டு. அந்த வணிகப்பெண் இரவு பொழுதுல கணவனாக வரக்கூடியவனை பாம்பு தீண்டி இறந்து போனான். அவனை தொடவும் முடியலை, விலகவும் முடியல. அந்த நிலைமையில் அவன் நிற்கிறான். அதை இப்போ சேக்கிழார் நல்லா பாடியிருக்கிறார். புலருந்துணையும் வெடிகிற வரையிலும் அப்படியே கடந்து அழுதுருக்கிறார். அதை சொல்றார், புலருந்தனையும் துயிலாள் புடை போந்து பக்கத்தை விட்டு வெளியில வந்து அலரும்படுமோ. அலர் என்பது விடிகாலில் எல்லாரும் எழுந்து வருவாங்க. என்ன கோயில் எப்படி நடந்து போச்சே, ஆளுக்காள் ஒன்று பேசுவாங்களே தவிர அது ஏன் நடந்தது, எப்படி நடந்தது, அதுக்கு என்ன ப தீர்வு அப்படிங்கிறத அதை பேச மாட்டாங்க. ஆளுக்காள் எல்லாரும் பேசிகிட்டு இருப்பாங்க. அதுதான் அலர்னு பேர். ஒருவருடைய ஒழுக்கத்தை பற்றியோ அல்லது அவருடைய வேறு செயலை பற்றியோ ஒரு நிகழ்ச்சியை பற்றியோ பலரும் பலவிதமாக பேசிக்கிறதுக்கு அலர் தூற்றுதல் அப்படின்னு ஒரு பேர். இதுதான் உலகத்தில் சாதாரணமாக நடக்கக்கூடியது. அலரும்படுமோ அடியாள் இவளே.
வழுவாள் பெருமான் கடல் வாழ்க என எழுவாள். அந்த பெண்ணினுடைய இயல்பு சொல்றாருங்க. எந்த வேலையை தொடங்கினாலும் சிவபெருமானுடைய திருவடி வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு தான் தொடங்குவாளாம். பெருமான் கடல் வாழ்க என எழுவாள். அப்படி எழுவதில் ஒரு நாள் அவ தவறுனதில்லை. வழுவாள், இந்த வழுவாள் வந்து பின்னால் கொண்டு வந்து கூட்டிக்கணும். பெருமான் கடல் வாழ்க என எழுவாள், வழுவாள், நினைவாள் இரவும் பகலும். எப்பொழுதும் சிவசிந்தனை தான். திருவெம்பாவையில் அப்படித்தானே சொன்னா ஒருத்தி. ஆமாம், இரவும் பகலும் நினைவாள் மழுவாள் உடையாய் மருகல் பெருமான் தொழுவாள் இவளை துயராக்கினையே. இலங்கைக்கு இறைவன் விலங்கல் எடுப்ப துலங்கல் விரல் ஊன்றலும் தோன்றலனாய், அதாவது தன்னுடைய வீரம் மிக்கு தோன்றாதவனாய் வலங்கொள் மதில் சூழ் மருகற் பெருமான் அலங்கல் இவளை அலராக்கினையே. எரியார் சடையும் அடியும் இருவர் தெரியாததோர் தீத்திரளாயவனே. மரியார் பிரியா மருகற்பெருமான், மரியார் பிரியா மருகற்பெருமான் மான்மரி அரியாள் இவளை அயர்வாக்கினையே. அறிவில் சமணம் அலர் சாக்கியரும் நெறி அல்லன செய்தனர் நின்று உழல்வார். மரியேந்து கையாய் மருகல் பெருமான் நெறியார் குழலி நிறை நீக்கினையே. இவள் மனத்தை நிறுத்த மாட்டாம வருந்தும்படியாக ஆக்கிவிட்டாயே. நிறை நீக்கினை அப்படின்னா உடனே கற்பனைக்கு எடுத்து விட்டாயின்னு அர்த்தம் பண்ணாதீங்க. நிறை என்ற சொல்லுக்கு மனத்தை நிறுத்துதல். அவள் மனத்தை துன்பத்தை அடக்க முடியாம நிறுத்த முடியாம சொல்லி புலம்பும்படியாக ஆக்கிவிட்டாயே அப்படின்னு அர்த்தம் இருக்கு. வயஞானம் வல்லார் மருகற்பெருமான். வய ஞானம், வய என்பதுக்கு வலிமையுடைய அர்த்தம், மிக உயர்ந்த ஞானம் அப்படின்னு அர்த்தம். மருகற்பெருமான் உயர் ஞானம் உணர்ந்து அடி உள்குதலால் இயல் ஞான சம்பந்தன பாடல் வல்லார் வியன் ஞாலமெல்லாம் விளங்கும் புகழே. வல்லார் புகழ் ஞாலமெல்லாம் விளங்கும். இயல் ஞான சம்பந்தன் பாடல் வல்லார் புகழ், பாடல் வல்லார் மூணாவது வரி, புகழ் நாலாவது வரியில் கடைசியில் இருக்குது. அந்த புகழை கூட்டி வியன் ஞாலமெல்லாம் விளங்கும். திருஞான சம்பந்தமூர்த்தி சுவாமியுடைய பாடலை வலிமை உடையவருடைய புகழ் உலகம் முழுவதும் விளங்கும் என்று இந்த பதிகத்துக்கு பலன் சொல்லி வைத்திருக்கிறார். இந்த பதிகம் விடந்தீர்த்த பதிகம் என்று பொதுவாக சொல்கிறது வழக்கம்.